சொல்றா பாருங்க.
மனிதாயமான
செம்மணிகளா கின்றவே எங்க கிண்டலா ஆண்டிவா கேக்குறாண்டை.
அங்க ஆமி செய்தது இங்க இயக்கம் செய்திருக்குத்தானே என்றதை காட்டுறதுக்காக.
இவன் எண்பத்தி நாலு சரிதானே? இவன் சொல்ற காலப்பகுதியில இவாக்கு எத்தனை வயசு?
ஆறு வயசு. இவதான் மூத்த பிள்ளை. இவருக்கு கீழே தங்கச்சி, இன்னும் ரெண்டு தம்பி, ஐம்பத்தொரு நாள் பிறந்த ஒரு தம்பி. அப்ப தொண்ணூறாம் ஆண்டு இவருடைய அம்மாக்கு இருபத்தெட்டு வயசு. சரியான அம்மா இருக்கிற அம்மா எப்படி அவருக்கு அறுபது வயசு அவருக்கு.
இப்ப அந்த அம்மா
ஓ, அப்ப அம்மா அம்மாவும் இவவும் தான் குடும்பத்தை. அம்மா அவ ஒரு மனநோயாளியாய் போனான். அம்மா அம்மா வந்து ஒரு தனியா இல்ல, அவ அவ இல்ல, மனநோய் என்று சொல்லல.
மனநோயின்றீங்க. உங்களுக்கு என்ன தெரியும்?
அவ இப்படி திரிஞ்சு திரிஞ்சு திரிஞ்சு
ரெக்கார்ட் அளிக்கும்.
எடுத்த ரெக்கார்டு மேல அனுமதி இல்லாத ரெக்கார்டு வந்து எடுத்துட்டு அனுமதி இல்ல.
நானும் பசி என்ன கேக்குறோம், இவ கேக்குறா. அத அத நீங்க யார் கேக்குறீங்க? நாங்க என்ன செய்யுங்க கேக்குறோம்.
நீ கதைப்ப, நீ வாயமூடு, நீ வாயமூடு, வாயமூடு. செய்யறத செய்து ஓட்டுனாங்க மனுஷன் மாதிரி கேட்டா நியாயம் கேட்டு.
செம்மணியில கிண்டுறதுக்கு இங்க கிண்டையில வந்து ஓட்டவா இல்லையா?
நீங்க கேக்குற நியாயமா இருக்கலாம். ஆனா நீங்க செய்யற விஷயங்கள் புலியான விஷயம். இதுதானே? இந்த துணுக்காயில உங்களுக்கு இந்த இடத்த காட்டினால் ஆறா ஐயா சொன்னவர் வீடியோ எடுத்திருப்பீர்கள் காட்டு.
சரி, இல்ல இல்ல, அவர்ட்ட போன் நம்பர் போன் நம்பர் கடைங்க. போன் நம்பர் இல்லன்னு சொல்லி நம்பருங்க. அவர்ட்ட போன் நம்பர் கடைங்க.
விளையாட்டு வழக்கெல்லாம் கேட்டு நாங்க கேணி
அந்த நேரத்துல பதினாலு பேரை எங்கட ஊருக்குள்ள இருந்து கொண்டு போனது. அதுல ஒரு ஆள் தப்பி வந்தவர் வந்து இவருக்கு இப்ப எங்களுக்கு இல்ல, இவருக்கு சொல்லி இருக்கிற
சரி, நீங்க அவரை கூப்பிடுங்க. இந்தியாவோட பிரச்சனையை முடிப்போம். நாங்களும் உங்களோட சேர்ந்து குரல் கொடுக்கிறோம்.
தெரியும் தானே, அவியல் முன் வர மாட்டேங்க, நாங்களும் ஒரு டைமுக்கு அதே பயன்தானே என்ன
தப்பான விஷயம்
இல்ல, அவர் அவர் அவர்
ஒன்று செய்யணும். எல்லாம் மன்னிப்பு கேட்டு, மன்னிப்பு கேட்டு.
அக்கா, நீங்க சொன்னவரை கோல் எடுங்க அக்கா.
ஓ, மன்னிப்பு கேட்டு.
எண்பது எண்பது பேருக்கு மேல கொண்டு வந்து கழுத்தறுத்து கொண்டு வந்து சொல்றீங்க அவனு.
இல்ல, அது ஒரு யார் சொன்னது? அப்படி அவ சொல்லவே இல்லை.
வீடியோ திருப்பி
நாலாயிரம் பேரை கொண்டு காட்டு.
நாலாயிரம் பேரை கொண்டு தாத்தாண்டு நீங்க வீடியோ போட்டிருக்கீங்க. நாலாயிரம் பேரை கொண்டு தாத்தாண்டு நீங்க வீடியோ போட்டிருக்கீங்க.
வீடியோ வீடியோ நின்று கதைக்கிறாங்க.
வீடியோ போட்டிருக்கீங்க.
உங்கள தப்பு இல்லாட்டி வெளியில
நல்ல ஒரு கோயில்.
தப்பு இல்லாட்டி வெளியில வெளியில வந்து ஆளை வெளியில வச்சுக்கோங்க, வெளியில வாங்க.
எல்லாத்துக்கும் மன்னிப்பு கேட்டு இது செஞ்சு மாட்டா.
வெளியில வாங்க.
அவ யாரு
உங்களுக்கு அடிக்கணும்னு யோசிச்சிருந்தா இப்ப காரம் இருக்கா ஒரு இருக்க மாட்டீங்க. வெளியில வாங்க.
அவங்க வர மாட்டாங்க.
தொழில் அதுதான்.
இவே இவே செம்மணியின் அத திசை திருப்புறாங்க. இங்க இருக்கு கிண்டுங்க கொண்டு ஒரு மூளை.
போனாங்க.
வாயை திறந்தாலே போயிடலாம்.
அண்ணா, உங்க காணா போனது அண்ணா, எங்கடா நேரடியா யுத்தத்திலேயே வீரச்சாவடைஞ்சாக்கள்.
இதான சனல்காரங்க.
சனல்காரன் என்ன மாதிரி அந்த வசதி உனக்கு அந்த வசதி இருக்குல்ல.
கூப்பிட்டா நாங்க வரோம்.
எங்களுக்கு எங்களுக்கு பாமர மக்களுக்கு இந்த வசதி.
நீங்க தான் அவையில கூப்பிட்டு இருக்கிறீங்க போய். எங்க அவரை கூப்பிடுங்க.
தனியா அவ தனியா வந்தவான்ற.
அவரை கூப்பிடுங்க.
இப்ப வந்து இன்றைக்கு வந்து அவ தனியா வந்திருக்கிறா, அவாவோட கதைக்காங்க. முதல் சொல்ற மனுஷன். அப்ப என்ன டபுள் கே மாறுற?
இல்ல இல்ல அவரை கரப்பட்டி சரியா கூப்பிடுங்க.
ஓ இல்ல அவர் தானா இவையில கூட்டி கொண்டு வந்ததா?
அவன் தான் சேனல்.
அவரை கூப்பிட அவருக்கு என்ன தெரியும் அவருக்கு?
இல்ல அவரை கேட்போம், வேல வேல கூப்பிட்டாதா இல்ல அவர் வேற கூப்பிட்டாதா?
டிவி காரன், கொழும்பு டிவி காரன் அவங்க வருவாங்க வீடியோ.
ஐயா வேலைக்கு இல்லாத மேல வைக்காங்கனாவே. ஐயா மே ඔබතුමාලා ගිහිල්ලාද එයා வைக்காங்கனாவே?
அவராம் மூன்று பேரையும் அடைக்கட்டா.
එයා ගෙදර ගිහිල්ලා
அங்க சொல்றேன் சிஐடி.
இவ சொல்றாரோ தம்பி உயிரோட போன ஆசை இருந்தா பொத்தி விடுவோம்.
அங்க ஒரு தரம் ஒரு தரம் புடுங்க இல்லாத இதுக்குள்ள சிஐடி இல்ல இந்த மாதிரி.
நாங்க என்ன கூட விடுங்க
இவர் சொல்ற அங்க போய் நானாம் நீயாம் மத்த வந்து அந்த அவர் எங்க இவரா
என்ன சிங்களதா சொல்றாரோ?
அப்படி சொல்லி இருக்க மாட்டான். ஒரு ஊருக்குள்ள இருந்து அப்படி சொல்றதுக்கு அவனுக்கு அவ்வளவு இது இல்ல.
மீடியா நூறா
இல்ல உங்களோட ஒரு ஊருக்குள்ள வந்து உங்களை பிடிச்சி அடைக்க சொல்றதுக்கு அவனுக்கு என்ன?
ஏய் போல மச்சான், அன்னைக்கு யோசியன் அப்பா செத்துட்டு பிளாக் வைக்க போன்னு சொல்லிட்டு வந்து போட்டு என்ன ஒரு ஆட்டம்
ஏனோ மட
எப்ப வருவான்?
அண்டை விட்டது
தெரியாது. அதான் கார் பின்னால வந்துறான்.
இல்ல
நான் அவ்வளவு லூசுல தரேன் நாங்க இல்ல எங்களை கேள்வி நடக்க கூடாது.
இல்ல போலீஸ் வரணும், போலீஸ் வந்து அடிக்கணுமாப்பா. நாங்க போறோம் முள்ளுக்கு. இவர் எங்களுக்கு இப்ப அவர் வந்து சொல்றேன் நானா நீயா மத்த இந்த இவ- இவராம் மூன்று பேரையும் அவ கொழும்புக்காரன் அறிவிச்சிட்டார்.
அவ கொஞ்சம் வெளியில வந்து போட்டு போயிட்டு உள்ளுக்கு வந்து இப்ப படுக்கையாக்க தனியா வந்து ரெண்டு பொம்பளை வந்தது இல்லையா? ரெண்டு பொம்பளை வந்து அடுத்த இந்த தம்பு செத்தது பார்க்க போறோம் ஐயோ என்று சொல்லி வந்தா அடுத்த வீடியோ. அதே மாதிரி இப்ப வெளியில வாங்குவோம்.
இந்தியன் ஆர்மி வந்தது.
எங்களுக்கு எல்லாரும் செத்து
எங்களுக்கு எல்லாம் வலிக்குது. இங்க, இங்க, ஏய், இங்க கிழிச்சு போட்டு தான் கிடக்குறான் புண்டையாண்டி நீ.
அப்ப என்னடா புண்டை இங்கெல்லாம் வாய வாயில வரும் பொம்பளை இருந்தா அவ்வளவு ஆதங்கத்துல
அப்படித்தான் ஆதங்கம்.
மனுஷன் வெளியில மனுஷன் அது தெரியல, அதான் பிரச்சனை.
இனத்தை வித்து அடைய வச்சு வாழ்றீங்க. இனத்தை அடைய வச்சு வா- வா- அடைய வச்சு நீங்கள் பிழைக்கிறீங்க.
நல்லூர் கோயில் அடிச்சு பாத்ரூம் கட்டுறது.
அடே இவர் அந்த நல்லூர் கோயில் அடிச்சு
இவாதான் துணுக்காய் செம்மணி எங்கிட்ட போறான்.
நான் சொன்னது என்னுடைய நான் உங்களுக்கு சொல்றேன். நான் சொன்னது என்னுடைய அப்பா கல்லு ஜீவி தான் என்ன வளர்த்தவர். என்ன கோயில்களுக்குள்ள விடையில ஒரு காலகட்டத்துல நாங்க
அதெல்லாம் தெரியும்.
ஹலோ.
நாங்க வந்து சாதி முறை கோயில
ஓ துணுக்காய்க்கிறதா வாங்க. ஆ
இப்ப காலம்
ஹலோ, ஒரு பிரச்சனை ஒன்று ஓடிக்கொண்டிருக்கு. வாங்க வாங்க. ஆ
எல்லாம் வேற பதவியில வந்துட்டு இதுக்குள்ள நீங்க என்னறாங்க?
அது மீடியா இதெல்லாம் வந்து இதுக்குள்ள நாலாயிரம் பேர்.
நான் சொல்லாத ஒரு விஷயத்தை
இதான் இந்த இந்த துணுக்க முன்பள்ளி இருக்கு, முன்பள்ளிக்கு அடுத்த காணி.
எல்லாம் பாத்துறாங்க. எங்களுக்கு எல்லாம் கைக்குள்ள கிடக்கு. இப்ப தடவை
ஆ.
அடி பண்ணிட்டு போறேன். உங்களோட அடி பண்ணிட்டு போறேன்.
இங்க கொழும்புல இந்த மீடியா எல்லாம் வந்து அந்த முதல் வீடியோ போட்டு வந்து நிறைய பேர் வந்துருக்கு. வாகனம் எல்லாம் மறைச்சிட்டாங்க. பெரிய தேசம் நடக்குது. பக்கத்துல வாங்க வருது.
நாங்கள் இவற்றை வீடியோல பாத்துறாங்க. இவற்றை மனுஷன்
என்ன அலுவலிங்க அப்படின்டா? உங்களோட காணியா உங்களோட பூமியா என்ன?
எல்டிடி இவாதான் அதான் காட்ட சொல்றேன்.
அவர் தேப்பனை தேடி தேப்ப அவரோட தேப்பனோட ஒரு ஆள் இருந்திருக்கிறார். அவர் வந்து சொல்லியிருக்காரு உங்களோட அப்பா
இவன் வேப்பாண்டிட்டு கொண்டுட்டும் போட்டு நாளைக்கு சொல்லுவான் இங்க கொண்டுட்டான்.
அரெஸ்ட் பண்ணி இங்க வச்சிருந்தான்னு ஒரு ஆள் வந்து சொல்லியிருக்காரு. இல்ல மல்லாவி இந்த இதுல இந்த கேம்ப்ல அந்த
ஆள் அதுக்கு தான் கொண்டு வந்தது. இவா செட் பண்ணி கொண்டு வந்தது அந்த ரூமுக்கா கொண்டு போறதுக்கு. கடைசியா கோடாலி வெட்டுதான்.